ஹாய் எவ்ரிஒன், இப்போ நம்ம இருக்கிறது ஹிரோஷிமா பீஸ் மெமோரியல் பார்க்கில். இந்த இடத்துல தான் அந்த சோகமான சம்பவம் நடந்தது. ஆ ஆகஸ்ட் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் உலகத்தோட மொத அட்டாமிக் பாம் ட்ராப் பண்ண எக்ஸாக்ட் லொக்கேஷன் இங்கே தான். ஸோ இதோடைய வரலாற்றையே கம்ப்ளீட்டாக மாற்றுச்சு. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த கம்ப்ளீட்டாக அழிக்கப்பட்ட இந்த ஹிரோஷிமா சிட்டி இன்றைக்கி எப்படி திருப்பி பெரிய லெவலில் கொண்டு வந்தாங்க, இதோடைய வரலாறு, இது எல்லாத்தையும் தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Welcome to Snows Tamil podcast. இப்போ நம்ம பின்னாடி இருக்கிறது தான் அந்த ஆட்டம் பாம் டோம். இங்கே தான் அட்டாமிக் பாம் ட்ராப் பண்ண எக்ஸாக்ட் லொக்கேஷனும் கூட. ஆகஸ்ட் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் யூஎஸ் அட்டாமிக் பாம்பை சிட்டிலேருந்து ஒரு அறநூறு மீட்டர் மேலே ட்ரா பண்ணுறாங்க. ட்ரா பண்ணும்போது அதிலேருந்து ஒரு பதினஞ்சாயிரம் டன் வெடிபொருள் எமிட் ஆகுது. கிட்டத்தட்ட எழுபதாயிரம் பேர் உயிரிழந்தாங்க. அண்ட் அந்த வருஷம் முடிவில் ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரம் பேர் வந்து உயிரிழக்கிறாங்க. இப்போ அந்த பில்டிங்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சுற்றி எல்லா பில்டிங்குமே அழிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அந்த நியூக்ளியர் ஆட்டம் பாம் ரிலீஸ் பண்ணுற ஹீட்டோ பார்த்தீங்கன்னா நாலாயிரம் டிகிரி ஹீட்டு. ஒரு ஸ்டீல் மெட்டலே மெல்ட் ஆகிற அளவுக்கு அவ்வளோ ஹீட்டை ஜென்ரேட் பண்ணும். அப்போ அந்த இதிலேருந்து உயிர் தப்பிச்சவங்க அவங்க என்னதான் வந்து தப்பிச்சாலும் இந்த தண்ணி எல்லாமே அந்த நியூக்ளியர் ரேடியேஷனால் கண்டாமினேட் ஆகி லாங் டேர்ம் இல்னஸில் கொண்டு போய் விட்டுச்சு. கேன்சர், அப்புறம் ஜெனட்டிக் இஷ்யூஸ் இந்த மாதிரிலாம் விட்டுச்சு. அந்த பாம் பிளாஸ்டில் இந்த ஒரு பில்டிங் மட்டும்தான் வந்து சர்வைவ் ஆகிருக்கு. இப்போ அப்போ எப்படி இருந்துச்சோ அந்த பாம் பிளாஸ்ட் அப்போ இப்போயும் அதே மாதிரி அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ஒரு ரிமைண்டராக வச்சுருக்காங்க. அந்த சோக சம்பவத்தோட ஒரு நினைவாக தான் இன்றைக்கும் பார்க்கப்படுது. இந்த பாம் பிளாஸ்ட்டுக்கு அப்புறம் உடனடியாக ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸ்லாம் நடத்துகிறாங்க. ஜாப்பனீஸ் கவர்மெண்ட் அப்புறம் லோக்கல் பீப்புளெலாம் உதவி செய்கிறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா ஷெல்டர் மாதிரிலாம் வந்து ஏற்படுத்துகிறாங்க. அதில் அந்த இடிஞ்சு போன பில்டிங்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி அப்புறம் சில மக்கள்லாம் சர்வைவ் ஆயிருப்பாங்களா, அவங்கள அந்த ஷெல்டரில் போய் வைக்கிறாங்க. அடுத்ததாக உல World War two முடிவுக்கு வருது. ஜப்பான் அதில் பெருந்தோல்வி ஆகுது. ஜாப்பனீஸ் கவர்மெண்ட் இந்த ஹிரோஷிமாவை ஒரு சிட்டி ஆஃப் பீஸாக வந்து அறிவிக்கிறாங்க. இப்போ நம்ம நிற்கிறோம்ல இந்த ஹிரோஷிமா Peace Memorial Park, இந்த பில்டிங்கும் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இதை கட்டியிருக்காங்க. ஸோ இப்போ அந்த பீஸ் மெமோரியல் பார்க்குக்குள்ளே சில்ட்ரன்ஸ் பீஸ் மான்யூமெண்ட் பார்க்கும் இருக்குது. இந்த மான்யூமெண்ட் பார்க் எப்படி கட்டியிருக்காங்கன்னா, ஒரு பொண்ணு இந்த நியூக்ளியர் ரேடியேஷனால் அந்த பொண்ணுக்கு லுகேமியா நோய் ஏற்படுது. அந்த நோயிலிருந்து எப்படியாவது விடிவு பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் பேப்பர் கிரெயின்ஸ் உண்டாக்கியிருக்கு. ஆயிரம் பேப்பர் கிரெயின்ஸ் அப்படின்றது நம்ம சின்ன வயசில் பேப்பர் வச்சு வேறு வேறு வடிவங்கள் உண்டாக்குவோம்ல, அதே மாதிரி அந்த பொண்ணும் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பொண்ணோடைய நினைவாக தான் இந்த மான்யூமெண்ட் வந்து கட்டியிருக்காங்க. அதாவது அந்த பேப்பர் ஷேப் ஏ ஷேப்லேயே வந்து இந்த மான்யூமெண்ட் வந்து கட்டியிருக்கு. ஸோ இங்கே இருக்கிற ஒவ்வொரு பில்டிங்குமே பார்த்திங்கன்னா இனோவேஷனாக அப்படி தான் வந்து இருக்குது. அதே மாதிரி இந்த எர்த் குவேக்லாம் தாங்குகிற தன்மையில் தான் கட்டியிருக்காங்க.
ஸோ ஹிரோஷிமா நாளடைவில் ஒரு சிம்பல் ஆஃப் பீஸ், அப்புறம் ஒரு சோக கதை, அப்புறம் அந்த மக்களோட ஸ்ட்ரென்த், ஒரு எஜுகேஷன் ஹப்பாக மாறுது. மெயினாக இந்த ஹிரோஷிமா சிட்டியில் ஒரு பில்டிங் கூட விடாமல் எல்லா பில்டிங்கும் அழிக்கப்பட்டாலும் இன்றைக்கி ஒரு பெரிய சிட்டியாக காட்சி அளிக்குது அப்படின்னா அந்த அந்த மக்களுடைய ஸ்ட்ரென்த்தை தான் உண்மையிலேயே பாராட்டி ஆகணும். ஒவ்வொரு வருஷமும் ஆகஸ்ட் ஆறாம் தேதி இங்கே பீஸ் மெமோரியல் செர்மனி நடத்துகிறாங்க. இந்த ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் இறந்தவங்களுடைய நினைவாக இந்த செர்மனி நடத்தப்படுது. அதுக்கப்புறம் பீஸ் பெல்லுமே அடிக்கிறாங்க. ஸோ இது இந்த அதாவது நியூக்ளியர் பாம் எவ்வளோ மோசமானது, இது எந்த நாடும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்கு ஒரு நினைவாக தான் இதெல்லாமே பண்ணுறாங்க இன்றைக்கி வரைக்கும். அப்புறம் அந்த அந்த பாம் பிளாஸ்டில் சர்வைவ் ஆயிருப்பாங்களே, அவங்களும் ஒரு மூமெண்ட் மாதிரி பண்ணுறாங்க. நியூக்ளியர் பாம் எவ்வளோ மோசமானது, இதை யாரும் யூஸ் பண்ணக்கூடாது, இதனால நடந்த இம்பேக்ட் எல்லாத்தையுமே சொல்லி கொடுக்குறாங்க. ஸ்கூல் சில்ட்ரனுக்குமே அவங்களுடைய படிப்பில் இந்த நியூக்ளியர் பாம்போட இம்பேக்ட்ஸ் பற்றி வருது. ஹிரோஷிமாவில் இன்றைக்கி பதினோரு லட்சம் மக்கள் வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்களோட எக்கனாமியும் நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. மஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார் கம்பெனி இருக்குது. அது இந்தியா மாதிரி கண்ட்ரீஸில் நம்மளால் பார்க்க முடியாது, துபாய் போனால் பார்க்கலாம். ஸோ அவங்களோட ஹெட் குவார்ட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஹிரோஷிமாவில் தான் இருக்குது. அது மாதிரி ஹிரோஷிமா கேசலுமே இங்கே ஒன்று இருக்குது. அது பாம் பிளாஸ்டால் கம்ப்ளீட்டாக அழிக்கப்பட்டுச்சு. அதையுமே வந்து அவங்க கம்ப்ளீட்டாக ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க. இங்கே இப்போ இங்கே ஹிரோஷிமா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்காண்டியே நிறைய டூரிஸ்ட் விசிட் பண்ணுறாங்க. இதில் பார்க்கணுன்னா இந்த ஹிரோஷிமா Peace Memorial Park இப்போ நம்ம பார்த்தது, அதுக்கப்புறம் ஒரு மியூசியமுமே உள்ளே இருக்குது. ஸோ இந்த மியூசியம்லாம் உண்மையிலே ஒரு எமோஷ்னல் பாதையாக தான் இருக்கும். அந்த பாம் பிளாஸ்டில் இறந்து போனவங்களுடைய பொருட்கள், அதுக்கப்புறம் அந்த பாம் பிளாஸ்ட்னால நடந்த இம்பேக்ட், இது எல்லாமே வந்து அந்த மியூசியமில் இருக்கும். இன்றைக்கி ஒரு பேரழிவை தாண்டி ஒரு பெரிய சிட்டியாக அவங்க வளர்ந்து நிற்கிறாங்க. ஜப்பானில் இருக்கிற முக்கியமான நகரங்களில் ஹிரோஷிமாவும் ஒன்று. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு சேஞ்சஸை எந்த ஒரு நாடும் கொண்டு வந்து பார்த்தது கிடையாது. அதாவது இப்போ மிடில் ஈஸ்ட்லாம் எடுத்துக்கிட்டோன்னா அங்கேயும் வந்து வார்லாம் நடந்திருக்கு. அது இந்த அளவுக்கு பேரழிவு இல்லைனாலும் அந்த வார்லேருந்து வர டேமேஜஸ்லேருந்து மீள்றதுக்கே அவங்க கஷ்டப்படுறாங்க. அப்படிலாம் பார்க்கும்போது இந்த ஹிரோஷிமாவில் கம்ப்ளீட் சிட்டியுமே அழிக்கப்பட்டு அந்த கம்ப்ளீட் சிட்டியுமே மறுபடியும் ரீபில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டோரி மக்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்குது. அதாவது எவ்வளோ டார்க்கான சுச்சுவேஷன் வந்தாலும் கஷ்டப்பட்டு முயற்சி செய்யும் போது திருப்பி வெளிச்சத்தை பார்க்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைஞ்சது தான் இந்த ஹிரோஷிமா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.